விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் தான் இருக்கார். குரு பார்வையில் இருக்கார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. பத்துக்குடைய சூரியன் முதல் பதினஞ்சு நாள் துலாத்தில் இருந்தாலும் கடைசி பதினஞ்சு நாள் சூரியன் விருச்சிகத்துக்கு வந்து விடுகிறார். கடைசி வாரம் சுக்கிரனும் இங்கே தான் வந்துடுறார் விருச்சிகத்துக்கு. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருக்கிறது. ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய குரு பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைந்து இருக்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. அஞ்சாம் இடம், அதாவது ராசியை பார்க்குறார், மூணாம் இடத்தை பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். சூப்பருங்க. இப்படி இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு திருப்பு முனையான ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம். விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ராசிநாதன் ஆட்சி பெறுகிறார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், காரிய தடை ஏற்பட்டிருக்கும், எந்த வேலை எடுத்தாலும் முடிக்காமல் அப்படி அப்படியே பாதியில் நின்று போயிருக்கும். இப்போ அந்த வேலையெல்லாம் எடுத்து சட்டு புட்டுன்னு சக்ஸஸாக முடிப்பீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் ஆட்சி பெற்று குரு பார்வை பெற்று நாலாம் இடத்தை பார்ப்பதால் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, காலி மனை வாங்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. அது சக்ஸஸாக சுபத்தன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ராகு நாளில் இருக்கார், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சத்துக்கு வாங்க வேண்டிய ஒரு ப்ராப்பர்ட்டியை ஒரு கோடி ரூபா கொடுத்து வாங்குவீங்க. அப்போ இஎம்ஐ கட்டணும் இல்லை, கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் செய்யணும். மற்றபடி நாளில் ராகு இருப்பது இது மாதிரி உங்களை வந்து பெரிய லெவலில் உண்டாக்கிடுவார். கடனை அதிகமாக வாங்கி கொடுத்துருவார், வீடு வாங்க வச்சிருவார். இருந்தாலும் மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு உங்கள் பிறப்பு தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் ஓன்னு இருக்கும். தசாபுத்தி சரியில்லைன்னா கொஞ்சம் வருமானம் ஓரளவுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் அக்கறையோடு அதிக உழைப்பு செஞ்சு படிச்சிங்கன்னு சொன்னால் எந்த குறையும் இருக்காது. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு உன்னதமான ஒரு காலம்.
குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது. என்ன தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், எச்சரிக்கையாக இருந்துங்க. அஞ்சாம் இடத்தை அஞ்சிக்கூடிய குரு பார்க்கிறார். அஞ்சில் சனி இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. சிவகடாட்சம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய தேவையை கருதி அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி தருவீங்க. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. வங்கி கணக்கு உயரப்போகிறது. அப்போ ஏதாவது இடம் வாங்க, பூமி வாங்க நிச்சயமாக செய்வீங்க அப்படின்னு தான் சொல்லணும். விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலையும் அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூணாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்கோர்ஸ் ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் அது சுக்கிரன் பனிரெண்டில் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, ஈகோ இல்லாமல் பார்த்துக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, அவங்களால சில பிரச்சனைகள் வரலாம். கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் அவங்க ஏனோ தானோன்னு அவங்க அவங்க பங்குக்கு உங்களை பிரச்சனை பண்ணுவாங்க. இருந்தாலும் நீங்கள் சு சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை எளிதில் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா ஏழு குடையவன் உங்களுக்கு ஆட்சி பீடத்தில் தான் இருக்கார். நீங்கள் சூதனமாக நடந்துக்கிட்டாலே போதும். மற்றபடி உங்களுக்கு கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு சொன்னாலும் ஏழு குடையவன் பனிரெண்டில் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், பண வரவு பொருள் வரவு இருக்கும். அதே நேரத்தில் அவங்களால செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பாருங்கள், உங்களுக்கு பத்துக்குடைய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் பதினஞ்சு நாள் இருக்கார். அதுக்கப்புறம் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். தொழிலில் வந்து டம் கட்டுவீங்க. அதாவது வரக்கூடிய வருமானத்தை தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு விரும்புவீங்க, செய்ய ஆசைப்படுவீங்க. ஆனால் வேண்டாம் என்று நாம் சொல்லுகிறோம். ஏன் என்று சொன்னால் பத்தாம் இடத்துல கேது இருக்குது. பத்தில் கேது இருந்தால் இருக்கிறத ஒரு கேது இருக்கிற இடத்த சுருக்குவாருங்க, ராகுவாது விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ கேது இருக்கிறத சுருக்குவாருன்னா தொழில் இருக்க இருக்க முன்னும் மங்கி போயிடும். ஆமாம், அதனால் நீங்கள் தொழிலில் காசு போட்டீங்கன்னு சொல்லுவீங்க. அப்போ அந்த காசு கடன் வாங்கின காசு உங்களால் ரீபே பண்ண முடியாது, கடன் வந்து அப்படியே நின்று போயிடும். அதனால் தொழில் வந்து வழக்கமாக என்ன நடக்குமோ அந்த தொழில் தான் நடக்கும். ஏன்னா பத்துக்குடையவன் பன்னெண்டில் இருக்கார், ராசியில் வந்து இருக்கார், ஆனால் பத்தில் கேது இருக்குது. அதனால் தொழில் மட்டுமே உங்களுக்கு மோ வருமானம்னு நினைக்காதீங்க. தொழில் உத்தியோகத்துக்கு மட்டும் பல வகையில் வருமானம் வருது. உங்களுக்கு வந்து எஃப்டியில் காசு போட்டுக்கலாம், பேங்கு ஸ்டேட் இதில் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருக்கலாம். அதே போல் வந்து இப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்களால ஒரு வருமானம் ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம். இல்லை அவங்க வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இப்படி அது ஒரு வருமானம். பிள்ளைகளால் வருமானம், இப்படி வண்டி வாகனங்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், பல வகையில் உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருமானம் வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாக. இந்த பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இந்த பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் உங்களுக்கு இப்போ ஆக்சுவலாக வந்து சனி அஞ்சில் தான் இருக்கார், அர்த்தாஷ்டம சனி இல்லை. இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். விருச்சிக ராசிக்கு நினச்சதை சாதிக்க முடியல. இப்போவாது சாதிக்கலாமான்னு பார்த்தா பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் அர்த்தாஷ்டம சனி இல்லை. ஏன்னா குரு பார்க்குறார் சனி பகவானை. அப்போ உங்களுக்கு வ வக்ரம் பெற்ற சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். அதுலேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து பதினஞ்சாம் தேதியில், அதாவது கார்த்திகை, அதாவது முதல் நவம்பர் பதினஞ்சு தேதிக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தியை அடைஞ்சிடுறார். இது அருமையான ஒரு தகவல், சூப்பரான ஒரு தகவல். இருந்தாலும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மூ அதே நேரத்தில் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் ஆகும், இன்னும் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு எட்டு ஒம்பது பத்து நவம்பர் எட்டு ஒம்பது பத்து ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ராகுவும் நாளில் இருக்கார். ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.